யாராவது எடிசன் பங்களா வரணும்னு சொன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, சரியா?
இவைக்கு எல்லா சுத்தையும் மேடம், அதாவது நடக்கையுமே இல்லாதான்.
காலம் இது.
இவைக்கு எல்லாம் கைக்குள்ளேயே கொடுப்பாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
அஸ்வி
நான் தான் உங்கள் தாஜா. நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய கணவர் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பெட்டிக்குள்ளோ ட்ரிங்கோவை தவிந்து கூட்டி போயிருக்கிற இடம்ண்டா அது பதுளை மாவட்டத்துக்கு.
அஸ்வி எங்கடா அடிக்கணும் காணையில இந்த
ஸோ ஒரு சின்ன ட்ரிப் ஒன்று தான் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வந்து பதுளை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ பதுளை மாவட்டத்தில் என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஹப்புத்தலையில் வெளிமட ரோட்டில் இருக்கிற எடிசன் பங்களாக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நாங்கள் சும்மா புரளியெல்லாம் கிளப்போம், அதெல்லாம் நம்பாதீங்க. ரொம்பவே ஃபன்னாக இருந்தது. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இப்படி ஒரு ட்ரிப் அப்படின்னு தான் சொல்லணும். கல்யாணமாகி அஞ்சு வருஷம் ஆகுது. பெட்டிக்குலோ ட்ரிங்கோவை தவிர நாங்கள் வந்த இடம்தான் பதுளை. ஏன் நடந்து போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சீசன் டைம்ன்றதால வந்து ரோட் ஃபுல்லாகவே பிளாக் ஆகிடுது. உள்ள வாகனங்கள் போகலாம், சீசன் டைம்ன்றதால வாகனங்கள் போகலாம் போயிட்டுது. ஸோ வாகனத்தை ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு நிறைய பேர் நடந்து தான் போய்க்கொண்டிருக்காங்க. த்ரீ வீல் மட்டும் வந்து உள்ளே போகலாம். நாங்கள் வந்து காரை பார்க் பண்ணிட்டு நான் ஒரு கொஞ்சம் தூரம், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அப்படி இருக்குமென்று நினைக்கிறேன். அந்தளவு தூரம் நடந்து தான் உள்ளே வந்தனாங்க. ரொம்ப நாள் ஆச்சு தான் நடந்து, கை காலெல்லாம் நோக வலிக்கிட்டது. இருந்தாலும் ஃபன்னாக இருந்தது. இப்போ பார்த்தது தான் அதுக்குரிய டிக்கெட். அது நூறுரூவா டிக்கெட் வாங்கி தான் உள்ள அந்த பங்களாவை பார்க்க போகணும். எடிசன் பங்களாக்குள்ளே வந்துட்டோம். இங்கே நிறைய பேய்கள் இருக்கா, பேய் இருக்கு.
ஏன் பேய் இருக்குன்னு சொன்னேன் நானேண்டா, பங்களா ஆண்டாலே பேய் தானே, படங்கள் எல்லாம் காட்டுவாங்க. ஸோ அதனால தான் சொன்னேன், சும்மா தான் சொன்னேன். நீங்கள் என்ன இருக்குது அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ பார்த்துட்டு வந்துடுவோம்.
சத்தி வர போது நடந்து வந்தது.
இந்த பங்களா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கட்ட தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் இது முடிஞ்சிருக்கு. இது வந்து கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரம் அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன வழியா இருக்குன்னு தான் எடிசன் பங்களா. இதுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? பேய் இருக்கு.
அந்த காலத்து
இது வந்து பிரிட்டிஷ் காலத்துக்குரிய ஒரு பங்களா உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே வந்து இலங்கையில் பாவிக்கப்பட்ட பழைய நாணயங்கள் எல்லாம் இருந்தது. நிறைய புக்ஸுகள், பழைய காலத்து புக்ஸுகள் எல்லாம் இருந்தது. உள்ள பார்க்குறதுக்கு பிரயோசனமாக தான் இருந்தது. என்ன ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஒன்றும் அங்கே அலௌட் இல்லை, அதனால் அதெல்லாம் எடுக்க முடியாது. ஸோ வெளியில் எடுக்கிற ஃபோட்டோஸ் மட்டும்தான். சரியோ? ஸோ நீங்களும் பதுளை மாவட்டம் போனீங்க அப்படின்னு சொன்னால் ட்ரிப்புக்காக கட்டாயம் ஹப்புத்தலை போங்க. அங்கே இருந்து வெளிமடை ரோட்டில் போனீங்கன்னு சொன்னால் இந்த பங்களா இருக்கும். ஸோ போய் ஃபன் ஃபன் பண்ணிட்டு வாங்க.